நாடு முழுவதும் இன்று நடைபெற இருந்த ரயில்வே உதவி லோகோ பைலட் தேர்வு கடைசி நேரத்தில் ஒத்திவைக்கப்பட்டதால் தேர்வு மையங்களுக்கு சென்ற தேர்வர்கள் அதிர்ச்சியடைந்தனர். ரயில்வேயில் பதினெட்டாயிரத்து எழுநூற்று தொன்னூற்று ஒன்பது உதவி லோகோ பைலட் பணியாளர் பணியிடங்களுக்கு முதல்நிலை கணித தேர்வு முடிவடைந்து முடிவுகள் வெளியான நிலையில் அதில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு இன்றும் நாளையும் இரண்டாம் நிலை கணித தேர்வு நடைபெற இருந்தது. இதற்காக தேர்வர்கள் இன்று காலையிலேயே தேர்வு மையங்களுக்கு சென்றனர். ஆனால் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இன்று நடைபெற இருந்த இரண்டு ஷிப்ட் தேர்வுகளும் ஒத்திவைக்கப்படுவதாக தேர்வுக்கு முன்னதாக அறிவிக்கப்பட்டது. இதே தேர்வுகள் வேறு நாளில் நடத்தப்படும் என்றும் அது குறித்த அறிவிப்பு ரயில்வே தேர்வு வாரிய இணையதளத்தில் வெளியாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்டை மாநிலங்களுக்கு தேர்வு எழுத சென்றிருந்த தமிழக மாணவர்களும் கடைசி நேரத்தில் தேர்வு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதால் கடும் அவதிக்குள்ளாகினர். பணம் செலவழித்து பல ஆயிரம் கிலோமீட்டர் தூரம் சென்ற நிலையில் கடைசி நேரத்தில் தேர்வை ஒத்திவைத்திருப்பது குறித்து ரயில்வே வாரியம் விளக்கமளிக்க வேண்டும் என்றும் தமிழக மாணவர்கள் கோரியுள்ளனர்.